ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அதுக்கு வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு கோட்பாடை வச்சு வந்து அது வந்து கட்சியோட ஒரு முதல் மாநாடே கொள்கை திருவிழான்னு அறிவிச்சு எங்களோட கொள்கையை அறிவிச்சதுக்கு அப்புறமும் தொடர்ந்து தொடர்ந்து கொள்கை இல்லாத கூட்டம் தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு வந்து தலைவர் வந்து தக்க பதிலடி கொடுத்தாருன்னு நான் சொல்றேன். இன்ஃபேக்ட் பெரியார் அவர்கள் பேரையும் அண்ணா அவர்கள் அறிஞர் அண்ணா அவர்கள் பெயரையும் வச்சுட்டு குடும்ப ஆட்சி ஊழல் பண்ணிட்டு இருக்கிற இவங்க தான் உண்மையான கொள்கை இல்லாத கூட்டம். அவங்களோட ஒரே கொள்கை தலைவர் சொன்ன மாதிரி கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் அவங்க கூட்டம். அதை வந்து அவங்க மக்கள் மத்தியில் அது மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதுதான் மக்களோட எண்ணங்களை அவர் இப்போ ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காரு.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த கட்டமா மக்கள் சந்திப்புகள் உள்ளரங்கமாகவே நடக்க போதா, இல்லை சேலத்துக்கு விண்ணப்பிச்சிருந்தோம், அனுமதி மறுக்கப்பட்டது, மாற்று தேதி கேட்டாங்க, அடுத்தடுத்து எப்படி மக்கள் சந்திப்பு?
தலைவர் அவர்களோட விருப்பம் வந்து மக்கள்கிட்ட போய் அவங்க அவங்கள பார்க்கணுங்கிறது தான் அவரோட விருப்பமாக இருக்கும். இப்போ சேலத்தில் நாங்கள் அனுமதி கேட்டோம், அனுமதி கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வந்து கவர்மெண்ட்டு கோர்ட்டில் ஒரு எஸ்ஓபிக்கு பண்ணியிருப்பாங்க, நீங்களே உங்களுக்கே தெரியும். நாலு வாரம் ஒரு முன்னாடி அனுமதி கேட்கணுங்கிறது ஒரு எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து அதுவும் வந்து நாங்கள் ஆறு மாதம் தேர்தலில் இருக்கிற பொழுது நாலு வாரங்களுக்கு முன்னாடியே நீங்கள் பர்மிஷன் கேட்கணுங்கிறது கண்டிப்பாக ஜனநாயக விரோத செயல்.
மணி கொஞ்சம் பின்னாடி
இது வந்து கண்டிப்பாக திமுக வந்து தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை பார்த்து அவங்களோட அச்சத்தின் வெளிப்பாடாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஒன்று நிச்சயம், எந்த என்ன தடுத்தாலும் தலைவரோட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தொடரும்.
தேர்தல் வாக்குறுதிகளுடைய சில ஐடியாக்களை இங்கே மேடையில் பேசியிருந்தாரு. ஒரு வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள், அதே போல் ஒரு கார் அப்படிங்கிற லட்சியம், அதுக்கான பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கணும். அது எந்த அளவுக்கு சாத்தியம்? அதை பற்றி
அது தலைவர் கிளியராக சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு ஏர்ன் பண்ற அளவுக்கு அவங்களோட பொருளாதார வளர்ச்சியை வந்து நாங்கள் மேம்படுத்தணும், அவங்க ஏர்ன் பண்ற அளவுக்கு அவங்க கெப்பாசிட்டி உருவாக்கணும் தான் சொன்னாரு.
அதில் அதில் அவன் தலை வருது. ஜனம் தமிழ் ஜனம்
கண்டிப்பா அது வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இன்னும் மக்கள் வந்து அது ஏர்ன் பண்ணி கொடுக்குற கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கு.
இங்கே வாடுறா உன் ஆள் தலை.
கல்வி இல்லை, சுகாதாரம் போதிய சுகாதாரம் இல்லை, அதெல்லாம் மேம்படுத்தினாலும் அவங்க ஏர்ன் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி வரும்.
தமிழக வெற்றி கழகத்தை
தவெகவோட
வீடு இல்லாதவங்களுக்கு வீடுன்றதை சொல்லியிருக்காங்க.
தொடர்ந்து தமிழக
அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்யூன் ரிஃப்ளெக்ட், ஒரு உண்மையான ஒரு மக்களுக்கு வந்து வீடுங்கிறது தான் அவங்களோட அடிப்படை பாதுகாப்பு உறுதி செய்யறது.
ஏய் உன் ஆள் தலை வருதுடா. இங்கே பாரு, நீ டிஸ்பிளே பாரு.
அது வந்து கண்டிப்பாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து அது இல்லாதவங்களுக்கு உறுதி செஞ்சு.
அங்கே பாரு, போனால் உன் ஆள் மூஞ்சி வருதுடா.
தவெகவை சுற்றி தொடர்ந்து இந்த கூட்டணி பேச்சுக்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கு.
இங்கே பாரு, நான் காமி.
இன்னைக்கும் மறுபடியும் ஒரு தடவை உறுதி செஞ்சிருக்காரு, கொள்கை எதிரிகள் கூட நிச்சயமா நாங்க பாரபட்சமே இல்லாம இருக்க மாட்டோம், தனியே நாங்க சேர மாட்டோம் அப்படின்றாங்க.
உள்ள வந்துனே இருக்கு, ஒரு அளவுக்கு தான் பொறுமை.
கூட்டணி நிலைப்பாட்டுல உறுதியா இருக்க தவெக
கூட்டணி நிலைப்பாட்டில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே சொன்னதுதான் அப்போ சொன்னதான் இப்போவும், இப்போ சொல்றதுதான் எப்பவும். அதனால வந்து இந்த இரண்டு கட்சிகளோட எந்த சமரசமும் இல்லாமல் நாங்கள்
இங்கே பாருயா, உங்கள் ஆள் முகம் வந்துன்னு இருக்கு.
எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தான் நம்ம தெரிவிச்சிருக்கோம்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
அடுத்த கட்டமா அது குறித்த நடவடிக்கைகள் ஏதாவது எடுக்கப்பட்டிருக்கா எஸ்ஐஆருக்காக?
எஸ்ஐஆர்
எஸ்ஐஆர் உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் இருக்கு. அதை எப்படி அணுக போறோம் சட்டப்பூர்வமா?
எஸ்ஐஆர் நம்ம பிரச்சனையை பற்றி நிறைய பேசிட்டோம். இந்த ஒரு குறுகிய காலத்தில் வந்து ஆறு கோடிக்கு மேலான வாக்காளர்களை சரிபார்ப்பு சரிபார்த்து அது வந்து அவங்க வந்து ஓட்டர்ஸ் டிராஃப்ட் லிஸ்ட் பண்றது உண்மையிலுமே முடியாத காரியம். இப்போ பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒரு பிஎல்ஓ வந்து சூசைட் பண்ணி தற்கொலை பண்ணி இறந்துருக்காரு. அது அங்கே இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் நான் பேசுகிறப்ப வந்து பணி சுமை காரணமாக தான் அவங்க வந்து தற்கொலை நடந்திருக்குன்னு சொன்னாங்க. எல்லா மாவட்ட ஆட்சியர்கள் மீதும் பயங்கர ப்ரெஷர் இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் சீக்கிரம் முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்கிறாங்க. டெய்லி வந்து அந்த அவங்க ஃபார்ம் கலெக்ட் பண்ணி அதை அப்லோட் வேறு பண்ணணும். அவங்க டெக்னிக்கல் எரர்ஸ்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. இப்படி அவசர கதியில் ஏன் பண்ணணும்? இது ரொம்ப கண்டிப்பாக இது வந்து எஸ்ஐஆர் முக்கியமான அவசியம் தான். போலி வாக்காளர்கள் இரு இருக்காங்களா? சில பேர் டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க. இவ்வளோ முக்கியமான பணி ஏன் அவசரமாக செய்யணும்?
சார், இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போலி வாக்காளர் இருந்தவர் இருந்த ஓட்டர் ஐடி லிஸ்ட்ல இருந்திருக்கு. இப்போ மட்டும் ஏன் இவ்வளோ அவசரம்? இதுக்கு முன்னாடி
அதுதான் நாங்களும் கேட்குறோம், அதுதான் நாங்கள் கேட்குறோம். இது பொறுமையாக அவசரமாக ஐ மீன் தேர்தல் இல்லாத சமயத்தில் பண்ணிருக்கலாம்னு அதுதான் எங்கள் கேள்வி.
சார், சட்டமன்ற உறுப்பினர் வந்து திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் அவர் மேடையிலே கொடுத்த ஆதரவு மாதிரி எங்களுக்கு தவெகவுக்கு ஆதரவு பெருகும் அப்படின்னு விஜய் அவர்கள் மேடையில பேசியிருந்தாரு.
சார், இந்த பரப்புரை பிரச்சாரமானது
திமுகவோ அதிமுகவோ அங்க இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தாவேக்கால? அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்குதா?
மக்கள் வந்துட்டாங்க, இங்கே வந்து அனைத்து மக்களும் வந்துட்டாங்க. வந்து அவர் எம்எல்ஏ பேட்ச்மேட்டு தான் அவர். அவர் சொன்னதுக்கு ஒரு சின்ன ரிப்ளை மட்டும் சொல்லிக்கிறேன். நாம அவங்களோட உரையாடணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உரையாடுனா அவங்க வந்து நம்ம அந்த பக்கம் போக மாட்டாங்கன்னு சொல்லி நான் அதுக்கு சொல்கிறேன். நான் நாங்கள் உரையாட ஆரம்பிச்சா, திமுக காரங்க உரையாட ஆரம்பிச்சா அவங்க யாருமே திமுக கட்சியில் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு குடும்பம் மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. முப்பது வருஷம் நாற்பது வருஷம் உண்மையாக உழைச்சவங்களுக்கு திமுகல எந்த எந்த உரிய பதவியும் கிடையாது, எம்எல்ஏ சீட்டும் கிடைக்கிறது இல்லை. எம்எல்ஏ சீட் கிடைக்கிறதுனா எப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதனால நாங்கள் உரையாட ஆரம்பிச்சா அவங்ககிட்ட அவங்க கட்சியே இருக்காது.
இந்த பரப்புரை பிரச்சாரம்
தேர்தல் வாக்குறுதியை மட்டும் ஒரே ஒரு நிமிஷம். இப்போ விஜய் அவர்கள் படங்கள்ல இலவசங்களை எதிர்த்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஒன்று இருக்கு சர்க்கார் படத்துல. இதே தேர்தல் வாக்குறுதியில இலவசங்கள் கொண்டு வரப்படுமா, இல்ல எந்த மாதிரியான தேர்தல் வாக்குறுதிகள் உருவாக்கப்படும்?
நீங்கள் அதை வெயிட் பண்ணி பாருங்க, அவர் டீட்டெயிலாக அதுக்கான இது.
Sir, சேலத்துல அனுமதி கேட்டதாகவும் நாலாம் தேதி அஹ், மறுத்ததாகவும் தகவல் வந்துட்டு இருக்கு.
Okay sir, thanks.
எந்த தேதியில இருக்க வாய்ப்புகள் இருக்கு?
ஆமாம், அதுதான் நாங்கள் வந்து மாற்று தேதி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை அனுமதி கிடைக்கலன்னா கண்டிப்பாக வேற எந்த விதத்தில் மக்களை சந்திக்க சந்திக்க முடியுமோ அந்த விதத்தில் நாங்கள் சந்திப்போம். ஒரு விஷயம் இங்கே நான் நல்லா நிச்சயமாக குறிக்கிறேன், குறிக்க கொள்ள விரும்புகிறேன். தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்கிறதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
Okay okay sir, thank you thank you.
Thank you.
Sir, English.